அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மங்கலம் டு பல்லடம் போகிற ரோட்டில் கல்லம்பாளையம்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. ரோடு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் நியர்பையாகவே வந்துட்டு அமைஞ்சிருது. என்ஹெச் ரோட்லேருந்து சரியாக இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் நல்ல அகலமான ரோடு ஃபெசிலிட்டியும் வந்துட்டு இந்த இடத்துக்கு போகிறதுக்கு இருக்குது. மொத்தமாக நாலு சென்ட்டு, நாலே முக்கால் சென்ட்டுக்கும் கொஞ்சம் கூட இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.